வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரமணி பாட்டி வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ரகுராமியும் சீனியும் வெளியில் கொண்டு வந்தாச்சு. அப்பாடா, பல போராட்டத்துக்கு பிறகு இப்படியெல்லாம் வந்து நடக்கும்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் ரகுராமை அழைச்சிட்டு அப்படியே வெளியில் வரப்ப வழக்கறிஞருக்கு நன்றி சொல்கிறாங்க. நன்றி சொல்கிறப்ப, சார் என்னோடய முயற்சி நான் உங்கள் முன்னாடி வாதாடுறது மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் நான் கண்டுபிடிச்ச முக்கால்வாசி க்ளூ எல்லாமே மாயா கொடுத்தது தான். நான் பேசின அவ்வளோதான் மாயாவுக்கு பதிலாக, மற்றபடி எல்லாமே மாயா தான் சார் காரணம்னு ரகுராம்கிட்டேயும் சீனுக்கிட்டேயும் வந்து சொல்லிடுறாங்க. தெரியும், என் பொண்டாட்டி வெளியில் இருக்கிறப்ப எங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வர விடவே மாட்டா என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சீனு வந்து தலைமையில தூக்கி வச்சு தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க. அந்த இடத்துல ரகுராம் மனசு வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிக்கிட்டே வருது. இருப்பினும் நீங்கள் எங்களுக்காக வாதாடினதுக்காக நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார், நான் ஆக வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களை வந்து பார்க்க வரேன்னு சொல்லிட்டு அவர் எல்லா வேலையும் வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாயா, சார் நீங்கள் மட்டும் இல்லைன்னா எங்களால் எதையுமே வந்து சாதிச்சிருக்க முடியாது. எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் கடைசி வரைக்கும் நேர்மையாக உண்மையாக போராடினீங்க, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லும்போது, இது என்னோட கடமை மாயா. சரி, ரகுராமியும் சீனுவையும் ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்கள வீட்டுக்கு முதல்ல அழைச்சிட்டு போங்க, அதுதான் அவங்களுக்கு நிம்மதியை தரும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் காரில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணி, ஆல்ரெடியே நம்ம மாயா புகழ் எங்கேயோ இருக்குது. இப்போ ரகுராமியும் சீனுவையும் சேர்த்து காப்பாற்றிருக்கா. அப்படி இருக்கும்போது இனிமேட்டுக்கு மாயாக்கு விரோதியே கிடையாது. அந்த சாருமதியை வச்சு தான் மாயாவை பிரிக்கலான்னு பார்த்தோம். இனிமேட்டுக்கு பிரிக்கிறது கூட வாய்ப்பில்லை. அதே எப்படி இல்லைன்னு சொல்லலாம். நம்ம தான் அவங்க ரெண்டு பேருக்கு விவாகரத்து ஆயிருக்குன்னு அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கோம்ல. அண்ணன் இனிமேட்டுக்கு மாறப்போகிறாருன்னு நினைக்கிறீங்களா? அட நீங்கள் வேற, இனிமேட்டுக்கு அவள் வச்ச ராஜ்யம்தான் இங்கே எல்லாமே. அவளுக்கு கீழே தான் நம்ம இருக்க முடியும். கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்போம், யார் என்ன மாதிரி முடிவில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆர்த்தி தட்டோட வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ரமணி பாட்டி. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்லேருந்து ஒட்டுமொத்த குடும்பமாக வந்து இறங்குறாங்க. இறங்கி முடித்த உடனே அப்படியே ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. ரகுராம், உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுப்பா, இந்த கம்பீரத்தை இத்தனை நாளாக சிரிப்பையும் நான் பார்க்காமே விட்டுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, விடுங்கம்மா, நமக்கு குடும்பத்துக்கும் எந்த விதத்துலையும் இது சம்மந்தம் இல்லைன்னு எல்லாருக்கும் நிரூபிச்சிட்டோம்ல, அது போதும். போயும் போயும் மகாலிங்கம் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பான்னு என்னால் நம்பவே முடியல. பார்வதி எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அண்ணன் குடும்பம்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்வதி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது, என்னடி நீங்கள் எல்லாரும் தானடி கண்டிப்பாக கல்யாணம் பண்ணியே ஆகணும், சாருக்கும் சீனுக்கும்னு ஏகப்பட்ட ட்ராமாலாம் வந்து ஆடினீங்க, அது எல்லாம் எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு மணியும் சிவராமனும் பேசும்போது, போதும்ப்பா சாருமதியே போயிட்டா, அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் அவங்கள பற்றி பேசி மனசு கஷ்டப்பட வேணாம், இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேரையும் வந்து உள்ளே கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது முடியாதுன்னு நம்ம மாயா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ரகுராம் வீட்டுக்குள்ளே அப்படியே போகக்கூடாதுங்கிறாங்க. என்ன ஆச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, ஆரத்தி மட்டும் எடுத்தால் போதுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வைக்க வேணாமா? ஆமாம் இல்லை நானே மறந்துட்டேன், மாயா எப்போதும் நல்லது மட்டும்தான்ப்பா செய்வா அப்படின்னு சொன்னோன்னே, நான் வேகமாக போய் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாயா வந்து எண்ணெய் எடுத்துகிட்டு வராங்க. ஜானகி கையில் ஒரு கப்பும் அவங்களுக்கு ஒரு கப்பும் வந்து வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து கிணத்து பக்கத்தில் வந்து உட்கார சொல்கிறாங்க. தலையில் வந்து எண்ணெய் வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு தலையில் தண்ணி ஊற்றுறாங்க. சரி இனிமேட்டு நம்ம குடும்பத்துக்கு வந்த கஷ்ட நஷ்டம் எல்லாமே வந்து போச்சுன்னு சொன்னோன்னே அவங்க குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக கீழே இறங்கி உட்காடுறாங்க. ரகுராம்லேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து ரமணி பாட்டி வந்து மாயாட்ட வந்து பேசுகிறாங்க. மாயா, நீ ரொம்பவே வந்து போராடி இருக்கேன்னு வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் நம்ம குடும்பத்தை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டா நம்ம மருமக அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வாய் மருமக மருமகன்னு சொல்கிறாங்க. பத்மானாலையும் பார்வதியாலையும் இதை கேட்கவே முடியல. அண்ணி நீங்கள் எதுக்கும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, ஆல்ரெடி இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிவராமன்ட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மணிவண்ணன் பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் வந்து செம்மையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அடுத்தது என்ன பண்ணலான்னு. விடுங்க மாமா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மகாலிங்கமும் இல்லை, சாருமதியும் போயிட்டா, கடைசியில் உண்மையும் சத்தியம்தான் வென்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மாயா நீ பெரிய காரியம் பண்ணியிருக்கம்மா, திருப்பி இவங்க ரெண்டு பேரையும் மீட்டெடுத்து கொடுத்துருக்கல்ல, சும்மா அதையே சொல்லாதீங்க, இது என்னோட கடமை தான் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வந்து ஏஞ்சி நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஏஞ்சி நின்னோன்னே, நிச்சயம் நம்ம குடும்பத்தில் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துட்டு தான் இருக்குது, அதையும் நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அது எல்லாத்துலேருந்தும் நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுல மிகப்பெரிய பங்கு மாயாக்கு இருக்குது. நான் இல்லைன்னா கூட இந்த குடும்பத்தை எப்படி வழிகாட்டணும்னு மாயாக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அந்த வகையில் நம்ம குடும்பம் கொடுத்து வச்சிருக்கு மாயாவோட புத்திசாலித்தனம் முன்னாடி அப்படின்னு ரகுராம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அதே மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே, அண்ணன் இது இவளோட கடமைண்ண, அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் போய் நீ எல்லாம் வந்து பாராட்டணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பத்மாவை பார்த்து செம்மையாக முறைக்கிறாங்க. பத்மா, எனக்கு இதில் கேட்க வேண்டிய கேள்வி ஏகப்பட்டது இருக்குது. எப்படி சாருமதி கடைசி நேரத்தில் என்னென்னமோ ஒரு விஷயம்லாம் சொன்னான், ஆனால் அது எல்லாம் பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. சாருமதி எதுக்காக இப்படியெல்லாம் பழி போடுற மாதிரி பேசினா, பேசினது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் வந்து சாருமதிக்கு உதவி இருக்காங்கன்னு மணியும் சிவராமனும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அது யாருன்னு. இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் பத்மாவும் பார்வதியும் தான் அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேட்டு வாயை திறப்பீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாயிடுறாங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அப்போ நான் அமைதியாக இருக்கணும், இல்லாட்டி மச்சாங்கிட்ட ஒன்று போட்டு விட்ருவேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் அமைதியாயிடுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா என்னோட வாழ்த்துக்கள்மா. அண்ணன் ஒரே ஒரு சந்தேகம்ண்ணே, இப்போ சீனோட வாழ்க்கை என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுதான் ஆல்ரெடி வந்து முடிவு பண்ண விஷயம் தானே. சீனு உன்னோட விருப்பம் என்னப்பா? எனக்கு மனைவினா அது நம்ம மாயா மட்டும்தான், எனக்கு வேற யாரும் அந்த இடத்துல வச்சு கூட பார்க்க முடியாது. நம்ம குடும்பத்துக்கும் மாயா தான் எப்போதுமே சிறந்த மருமக, அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு நம்ம மணிவண்ணனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படியே சொல்லும்போது சரிப்பா எவ்வளவோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, நம்ம எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துடலாம், அங்கே வச்சு பொங்கல் வச்சா நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்ட நஷ்டம் எல்லாமே வந்து தீந்துரும், நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம்ப்பா, சாமியை வந்து மறந்துடக்கூடாதுல்ல. கண்டிப்பாம்மா நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்றீங்களா, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரகுராம் குடும்பம் இப்போ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ நமக்கு உறுதுணையாக இருந்த மகாலிங்கமும் இப்போ நம்ம கூட வந்து இல்லை, நம்ம இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது தெரியலம்மா, ஆனால் நம்ம இந்த விஷயத்தில் மாட்டிக்காமல் இருந்ததே பெரிய விஷயம், நல்ல வேளை நம்மளை கோத்து விடலை எங்கேயும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவ்வளவும் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து மகாலிங்கம் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லும்போது அவரை இனிமேட்டு பார்க்கணுமா, இப்போதைக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்புறமேட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மகாலிங்கம் வந்து கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நான் எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் வெளியில் வந்து வருவேன், வெளியில் வந்தால் நான் உங்கள் குடும்பத்தையே சும்மா விட மாட்டேன், புவனேஸ்வரி பசுபதி போல் நான் அமைதியாலாம் இருக்க மாட்டேன், நான் கண்டிப்பாக வெளியில் வருவேன் அப்படின்னு சொல்லும்போது நாலஞ்சு பேரை வந்து பார்க்குறாங்க. மகாலிங்கம் உள்ளே இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த குடும்பம் என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறமேட்டு நான் சொல்கிறத நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேரை மகாலிங்கம் ஏற்பாடு பண்ணி ரகுராம் குடும்பத்தை வந்து என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது இவர் ஏதாவது ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோடு வந்து கொண்டு போக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.